துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குருவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெளிவாக இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களே, நம்ம காணொலியை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். குருவனுடைய வக்ர பயிற்சி காலம் அப்படிங்கிறது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சுமார் நான்கு மாத காலங்கள். இந்த நான்கு மாத காலங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத காலங்களாக இருக்கும், மறக்க முடியாத நாட்கள் மாதங்களாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த நான்கு மாத காலங்கள். நிச்சயமாக நான் கடந்த பதிவில் வந்து துலாம் ராசிக்கு வந்து ஒரு ஜாக்பாட் இருக்குது, அதே மாதிரி துலாம் ராசிக்கு ஒரு விபரீத ராஜயோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி குரு பயிற்சி பலன்களே நான் கொடுத்துருக்கிறேன். அந்த குரு பயிற்சி பலனில் கொடுத்தது மாதிரியே தான் அந்த விபரீத ராஜயோகம் இந்த நான்கு மாதங்களில் எப்படியாவது உங்களுக்கு அந்த ஜாக்பாட் அடிச்சே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த ஜாக்பாட் விஷயங்கள் அப்படிங்கிறது எதன் வழியாக எல்லாம் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் சுபர். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்கள். இதில் வந்து சுப கிரகங்கள் இருக்கக்கூடாது, அசுப கிரகங்கள் இருந்தால் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதும், சுப கிரகங்கள் இருந்தால் நன்மைகள் குறைவாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த விதத்தில் பார்த்தாக்கா இந்த குருவனுடைய வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் எட்டில் மறைகிறார் அப்படிங்கிற பொழுது, நிச்சயமாக எட்டில் குரு பகவான் மறைகின்ற பொழுது சில விஷயங்களில் நமக்கு மைனஸ் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது நம்மளுடைய பேருக்கு களங்கம் வந்துருமா, நம்மளுடைய பட்டம் பதவி புகழ் அந்தஸ்துக்கு களங்கம் வந்துருமா, நமக்கு ஒரு கௌரவ குறைச்சல் ஏற்படுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிச்சயமாக நம்ம எதிர்பார்த்துருப்போம். அதை நினச்சி நம்ம பயந்துருப்போம். ஏன்னா ஏற்கனவே துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. அதில் அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள்லாம் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் அதை நினச்சி நம்ம ரொம்ப ஃபீலிங்கில் இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. நமக்கு வந்து இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் நமக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? அதை மாதிரி எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த நான்கு மாத காலங்கள் அப்படிங்கிறது தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா இந்த அசுப ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்த குரு பகவான் எட்டில் மறைந்து வக்ரகதியில் இருக்கின்ற பொழுது நிச்சயம் நன்மையை தரக்கூடிய அமைப்பில் இருப்பார் அப்படிங்கிற விஷயம்தான். அப்போ இதுவே ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். ஏன்னா உங்களை வந்து டைவர்ஸ் கொடுத்து உங்களை வந்து பிரித்து வைக்கக்கூடிய அமைப்பில் வராது, உங்களை சேர்த்து வச்சு வாழ வைக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். ஏன்னா நீங்களே மனம் மாறி வேண்டாம், நமக்காக நம்ம குடும்பத்துக்காக நம்மளுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்மளுடைய நம்ம வந்து எனக்கு நம்மளுடைய கௌரவம் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினச்சி உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்களே வந்து அந்த டிவோர்ஸே வேணாம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பில் நமக்கு ஒரு விஷயம் நடக்கும். அது இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி சொத்து தகராறுகள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அந்த சொத்து தகராறு பிரச்சனைகளுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை கொடுத்து உங்களை வந்து மனமகிழ்வாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக வில்லங்கங்களிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பில் நிச்சயம் இருப்போம் அப்படிங்கிறதான். அப்போ இந்த இடத்துல உங்களுடைய மரியாதை காக்கப்படும், உங்கள் மரியாதையை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிறவங்க அப்படிங்கிறதான, அவமானங்கள் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு விஷயம். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டு இருந்தால் அதுலேருந்து முழுக்க முழுக்க வெளி வருவீங்க அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி புதிய வேலை, புதிய முயற்சி, புதிய பாதை அப்படிங்கிறதா இந்த நேரத்தில் நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய காரியங்கள் அப்படிங்கிறது தடை தாமதங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. இதுக்கு முன்னாடி தடை தாமதங்கள் இருந்தால் அந்த தடை தாமதங்களை உடைச்சி தகர்த்து எறிஞ்சு வெற்றி பாதையில் பயணிப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ தடைப்பட்ட காரியங்கள் நடந்து தீரும், நல்ல காரிய அனுகூலம் நிச்சயம் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி கடன் பிரச்சனைகளை திக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் எப்படி அப்படின்னு தெரியாமல் திக்காடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் இந்த நான்கு மாதத்தில் நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறது. அப்போது ஒரு தொழில் மூலியமாக நல்ல வருமானம் இருக்கும், வேலை மூலியமாக நல்ல வருமானம் இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட கடன் ஏற்கனவே வாங்கிட்டு போனவங்க திரும்ப கொண்டு வந்து கொடுத்து உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கக்கூடிய நிலைமையில் இருப்பாங்க. அதாவது முழுசாக கொடுக்காட்டியும் ஒரு பகுதி க பணமாவது உங்களுக்கு திரும்ப உங்கள் கைக்கு வரும். அதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அப்போ அந்த பணம் கைக்கு வருவது உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிற நிச்சயம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கு வரைக்கும் இருந்த துரோக பாதங்களை விளைத்து விளைவித்து கொண்டிருந்தவர்களெல்லாம் உங்ககிட்ட வந்து திரும்ப வந்து மன்னிப்பு கேட்டு உங்களோட சேரக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க, நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆக வந்து உங்களுக்கு எதிர்மறையாக இருந்து உங்களுக்கு எதிரிகளாக செயல்பட்டவர்கள், மறைமுகமாக இருந்து எதிரிகளாக செயல்பட்டவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் ஓடி மறைவார்கள் அப்படிங்கிற விஷயம். ஆக எதிரிகளே உங்ககிட்ட வந்து சரணடையக்கூடிய காலகட்டம். இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பணம் பொருளை வாங்கிட்டு உங்களை ஏமாற்றி இருந்தாங்கன்னா அவங்க தேடி வந்து மன்னிப்பு கேட்டு அதில் ஒரு கொஞ்சத்தையாவது கொடுத்து உங்களை வந்து உங்கள் கூட நட்பு பாராட்டிக்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த நிச்சயம் நடக்கும். புரியுதுங்களா? அப்போது எதிரிகள் விலகுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயம் நடக்கும். அப்போ இடமாற்றம் அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேலை விஷயமாகவோ தொழில் ரீதியாகவோ இடமாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சக்சஸை தரும், நிச்சயம் தரும்.
பழைய பாக்கிகள் வசூலாகும். அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது அந்த இடத்துல போகிற போது அந்த இடத்துல உங்களுக்கான நபரை நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா அவர் உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பார், அவர் உங்களை பார்த்துருவார். பார்த்துட்டு ரைட்டு, இனி பார்த்துட்டோம், இனி ஒன்றும் பண்ண முடியாது, எப்படினாலும் கொஞ்சமாக கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பாக்கியங்கள் வசூலாகும். அப்போ இதன் மூலயமா தான் உங்களுக்கு அந்த ராஜயோகங்கள்லாம் நடக்கும். இது உண்மையாகவே வந்து கிடைக்காத ஒன்று கிடைச்சாலும் அதுவே மிகப்பெரிய ராஜயோகம் தான். புரியுதுங்களா? நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த பண வரவு அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி திருமண காரியங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தவங்களுக்கு நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயம் கைகூடி வரும். அதே மாதிரி இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். அந்த பாக்கியங்கள் கைகூடி வந்து ஒரு இல்லற வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி ஆடை ஆபரண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க, இந்த இடத்துல நகை வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக வாங்குவீங்க. ரொம்ப நாளாக வந்து கழுத்தில் ஒன்றுமே இல்லை, காதில் ஒன்றுமே இல்லை, ஆபரணமே எதுவுமே இல்லை, எதை வாங்குறதுக்கான வழி வாய்க்காலும் பிறக்கலை, அப்போ அதுக்கான வா வாங்குறதுக்கான வழிமுறைகள் கிடைக்குமானா அது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் சில பேருக்கு. அதே மாதிரி சில பேர் வந்து நகை அடமானம் வச்சுருப்பாங்க, அவங்க மீட்டு எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிச்சயமாக வந்து பழைய நகைகளை வந்து நீங்கள் மீட்டு எடுத்து கொண்டு வருவீங்க, அடமான நகைகளை மீட்டு எடுத்து கொண்டு வருவீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி லோன் போட்டு வீடு கட்டியிருக்கோம், லோன் டார்ச்சர் தாங்க முடியலை அப்படின்னா இந்த கொஞ்ச நேரம் இந்த நான்கு மாதங்களில் வந்து என்ன ஆகணும்னா கொஞ்சம் அழுத்த மாட்டாங்க, உங்களை வந்து ப்ரெஷ் பண்ணி எதுவும் கேட்க மாட்டாங்க. அந்த ப்ரெஷ் பண்ணாமல் இருக்கிறனால கொஞ்சம் மனசு உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ அதில் வந்து நமக்கு ஒரு நல்ல மன உளைச்சல் இல்லாமல் மனம் நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அப்போ அந்த விஷயத்துலேயே நமக்கு ஒரு நல்ல விஷயந்தான் நடக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி குழந்தைகள் வழியில் நிறைய செலவுகள் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா பிள்ளை செல்வங்களுக்கு வந்து தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் நிறைய பணம் செலவழிப்பீங்க. அது வந்து சுப செலவு தான். அது வந்து நம்ம வந்து ஒரு விரயம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. திருமண மங்கள நிகழ்வுகளுக்கு தான் நிறைய பணம் நமக்கு செலவாகும். அது சுப விரயம், கண்டிப்பாக அதை தடுக்கவே முடியாது. அது இந்த நேரத்தில் ஏற்பட்டே தீரும். அதே மாதிரி உள்ளூர்லேருந்து வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வேலை வாய்ப்புகளுக்காக போகிற அதெல்லாம் ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக போய்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதே நடக்கும். அதே மாதிரி அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வரக்கூடிய அமைப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வந்து தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அந்த பாக்கியமெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் வந்து நிறைய வில்லங்கங்கள் இருக்குது. அந்த வில்லங்கத்தின் மூலயமாக எனக்கு ஒரு ஆதாயமே கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது, பாகப்பிரிவினைலாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது, என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலை, யாருமே சரியாக குடும்பத்தில் உள்ளவங்க ஒத்தாசை பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் இருக்க வில்லங்கங்கள்லாம் அகன்று ஒன்றுபட்டு அந்த சொத்துக்கள் மூலயமாக உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். அப்போது இந்த பூர்வீக சொத்துக்கள் மூலயமாக உங்களுக்கு நிச்சயம் அந்த ஆதாயம்ன்றது நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற நிச்சயமாக மேற்கொள்ளுவீங்க. நிறைய ஆலயங்களுக்கு போய் வருவீங்க, ஆன்மீக பயணங்களுக்கு போய் வருவீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் இருக்குது. இந்த மாதிரி எண்ணற்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி காலம். அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல பதவியில் போய் உட்கார்ந்து ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு நிச்சயம் அந்த வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த பதவியின் மூலயமாக நமக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளுக்கு தக்க வருமானம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ மதிப்பு மிக்க மரியாதை மிக்க பதவியில் போய் நம்ம உட்காருவோம் அப்படிங்கிறத நிச்சயம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதனால் வந்து இப்படி ஒவ்வொரு விஷயமா நல்ல விஷயங்கள் தான் உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கும். நல்ல விஷயங்கள் தான் இனிமேல் ஈடுபடுவீங்க. நல்ல விஷயங்களே உங்களை வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதையெல்லாம் பார்க்குற போது உங்களுக்கு மனம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சொல்லப்போனால் இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு ஜாக்பாட் காலம்தான். இப்போ நான் பதிவில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த லாட்டரி யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நான் நயா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஏன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த வக்ர பயிற்சி காலத்தில் வந்து துலாம் ராசிக்காரவங்களுக்கு அந்த ஜாக்பாட் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதுக்கு முயற்சி பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம், அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் இருக்குது. அப்போ எதிர்பாராத பணவரவு விபரீத ராஜயோகம் இப்படி தான் வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரியாகவும் நமக்கு கிடைக்கும். அதன் மூலயமா உங்களுக்கு நிறைய கடன்களெல்லாம் அடைச்சிட்டு மன நிம்மதியோடு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த நான்கு மாத காலகட்டங்கள். அப்போ அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கலாமா? கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கலாம். அதே மாதிரி ஒரு புதுசாக சொத்து வாங்க போகிறேன், மண்மனை சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் வாங்க போகிறேங்க, அது வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த மண்மனை சம்மந்தப்பட்ட சொத்து விவகாரங்களை நீங்கள் வந்து வாங்குற போது என்ன அப்படின்னு கேட்டால், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி அப்பக்கப்பயே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்தாலும் அது அப்பக்கப்பயே முடித்து டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து வாங்கிட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. நம்ம உறவினர்கள் தானே, அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்னங்க அந்த பணத்தை வச்சுக்கோங்க, பாக்கியை கொடுக்குற போது பத்திரம் முடிச்சுக்கலாம், இந்த மாதிரியான வேலைக்கெல்லாம் இடமே கிடையாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஈடுபடக்கூடிய அமைப்பில் வந்துடுவீங்க. அதனால் அந்த விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து பேலன்ஸ் வைக்காதுங்க, முடிச்சுட்டு வெளியே வந்துடுங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயம். புதுசாக வந்து வண்டி வாகனங்கள் வாங்க போகிறேங்க, வாங்கலாமா? பழசை கொடுத்துட்டு நான் புதுசு வாங்கிக்கலாமா அப்படின்னா தாராளமாக புதுப்பிச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து பழைய வாகனங்களை வந்து ரிட்டர்ன் விட்டு புதிய வாகனங்களை அப்படி வாங்குறதுக்கான யோகம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நிச்சயம் நடக்கும். தாராளமாக வாங்கிக்கலாம்.
புரியுங்களா? அது மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்போ புதிய வீடு கனவு நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் நமக்கு இருக்குது. ஆகையினால் இந்த குருவினுடைய வக்கர பயிற்சி காலம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரவங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பிலேயே நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறது தான். மாணவர்களுடைய கல்வி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நல்லா படித்து ஒரு பட்டம் பதவியை வாங்கணும் அப்படிங்கிற கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு இருக்கும். அதன் மூலிமா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடுமையாக முயற்சி பண்ணுங்கள், நிச்சயம் ஜெயிக்கலாம். அந்த ஜெயிக்கக்கூடிய அமைப்பு நிச்சயம் இருக்குது. அதே மாதிரி குடும்ப சண்டை காரணமாக நீங்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் அப்படிங்கிறது வந்து ஒன்றிணைக்கப்படக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறதால பிரிவினைகளுக்கு வராது. பிரிவினைகளுக்கு நம்ம போக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம், புரியுதுங்களா? ஆக எதிர்பாலினம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் வரும்போது துலாம் ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், அவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் அப்படிங்கிறது நீங்கள் நல்ல எண்ணத்தோடய இருந்தாலும் அது கொஞ்சம் வேறு மாதிரியாக சிந்திச்சு வேறு மாதிரியான செயலில் போயிடும். அதனால் வந்து சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து துலாம் ராசிக்காரவங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி பலன்கள் அப்படி ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்குமே தவிர குறைபாடு ஒன்றும் இல்லை. சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது இந்த எண்ணுக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான நல்ல பலன்களை நம்ம பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கூட செக் பண்ணிக்கலாம். நமக்கு நடக்கிற தசை தசாபுத்திகள் எப்படி போயிட்டு இருக்குது, இந்த தசை தசாபுத்திகள் நமக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தாராளமாக அந்த வழியில் நம்ம பயணிக்கலாம் இல்லையா? ஆக இதில் சொல்லக்கூடிய சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். பொதுவான பலன்களை வச்சு நம்ம லைஃபோட இணைச்சி பார்க்குற போது நிறைய பேருக்கு அது பொருந்தாது, சில பேருக்கு தான் அது பொருந்தி வரும். ஆக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.